தேசியத்துக்கும் தீண்டாமை ஒழிப்புக்கும் அந்த சுதந்திர போராட்டத்துக்கும் வந்து எல்லாருக்கும் பட்டயம் போட்டது யாருன்னா வட இந்திய தலைவர்கள் தான். தென்னிந்திய தலைவர்கள் யாரும் சொன்னோம்னா அவங்க வந்து திருட்டு பையன், வீரபாண்டிய கட்டபொம்மனே திருடர்கள் என்று சொன்னவர்கள் தானே. கப்பலோட்டிய தமிழர் ஆமையா அவர் சொந்தத்துக்காக போய் பண்ணாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் பாலகங்காதர திலகரை ஆராதிக்கிற அளவுக்கு நம்ம வ.உ. சிதம்பரனாரையா ஆதரிக்கலையே. அது போல தான் நிறைய நண்பர்கள். ராஜாஜி மட்டும்தான் தப்பிச்சார், ஏன்னா காந்தியடிகளுக்கு அவர் பொண்ணு கொடுத்ததுனால தான் தப்பிச்சாருன்னு சொல்லிக்குவாங்க. அது உண்மையா இல்லை. அது மாதிரி காமராஜர் அதெல்லாம் செய்யக்கூடிய தேசிய தலைவர்கள் இருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவை பற்றி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் அம்பேத்கர் தப்பிச்சிட்டாருனாக்கா நார்த் இந்தியா இருந்ததுனால அவங்க வந்து அண்ணனை மூஞ்சி முகத்தை பார்க்கணும் பண்ணிட்டாங்க. இப்பொழுது தமிழகத்தில் இறந்தவர்கள் அன்னைக்கு நிறைய பாத்திரங்களில் வந்து நிறைய விஷயங்கள் பெரியார் கூட வந்து அவரை ஒதுக்கி விட்டார். தமிழர்கள் கையில் எடுத்ததுனால தான் ஒரு அதுபோல் அன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அது பல தலைவர்களில் முக்கியமாக ஒரு சுதந்திர போராட்டத்திலும் தீண்டாமை ஒழிப்பிலும் தனது சாதிய பின்புலத்தோட அவர் வந்து நிறைய பேருக்கு பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்தார்னு ஒரு பேச்சு உண்டு. அதை வடிவமைப்பதற்கும் செயலாக்குவதற்கும் அதை பத்திரப்படுத்தி ஒரு திரைப்படமாக கொடுப்பதற்கு யாருமே முன் வரல. ஏன்னா அந்த சமுதாயத்தில் பல கோடீஸ்வரர்கள், பல அரசியல் தலைவர்கள், பெரிய பிஸ்னஸ் பீப்புள், வியாபார மக்கள் இருந்தபோது அதை எடுக்க முன் வரவில்லை. அதை எடுத்து அதை இழு இழு இழுத்து ஏதோ செய்தார்கள். அப்படி இருக்கும்போது தான் அமர் சவைக்கின்னு சொல்லிட்டு அவர் நண்பர் வந்து அந்த ஏ பெருமாளுடைய தகவலை தெரிவித்து ஏதோ கடைசியாக 10 பேர் தயாரித்து கடைசியில் வந்து தானு உடைய பின்புலத்தில் இயக்குனர் அரவிந்தராஜ், யார்? ஊமை விழிகள், உழவன் மகன், அந்த மாதிரிலாம் ஒரு பிரம்மாண்டத்தை கூட திரைப்படக் கல்லூரி மாணவருடைய ஒரு பிரதிநிதி அவரே பிரம்மாண்டத்துக்கு பெயர் போட்டவர். நிறைய பேர் படம் பண்ணியிருந்தாலும் அந்த காலத்தில் கலைப்படங்கிற பேரில் ஒடுங்கி சுருங்கி மடங்கி தத்துவத்தை அந்த ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு அலைஞ்சதை விட மாடர்னாக கொண்டு வந்த திரைப்படக் கல்லூரிக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா திரைப்படக் கல்லூரியில் படிக்கிறவர்கள் எல்லாம் இந்த இடத்துல சொல்லிடணும். ஏன்னா அவர்கள் குறைந்தபட்சம் 12 படங்களுக்கு உதவி இயக்குநராக பணிபுரிய வேண்டும். எப்போ ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு ஃபைனல் இயர் அடுத்த செகண்ட் இயர் போகிறப்போ இணை இயக்குநராக பணிபுரிய வேண்டும். அடுத்த அப்படி என்னாச்சுன்னா அவர்கள் பேச்சில் உள்ளவங்களுக்கு 11 படங்களுக்கு கோ டைரக்டராக வேலை செய்யும். அப்புறம் தான் அவர் இயக்குநராக முடியும். டிப்ளமா கொடுப்பாங்க. இது நம்ம போய் வீட்டு வேலை பார்த்து சில பேர் டிரைவராக வருவாங்க. அவங்கள வந்து கேமராவுக்கு முந்தி விடுறதில்ல, பிந்தி விடுறதில்ல, இயக்குனர் ஆகணும், நடிகர் ஆகணும், இப்படி தான் பண்ணுவாங்க. இப்படி இந்த அரவிந்தராஜனுடைய சிறப்பு அதை இவர் எடுத்திருக்கிறார்.
அவருக்கு பொறுப்பு ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் தேவரை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் செய்த நண்பர்களுடன் கலந்துரையாடி நிறைய விஷயங்கள் கொடுக்க வந்திருக்கிறார். என்னங்க, ஒன்றும் இல்லை, தேசிய தலைவர் அவர் வந்து தமிழ்நாடு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் உள்ளவருங்கிறத மாற்றி அதை மழுங்கடிக்கப்பட்டு விட்டது, அது செய்து விட்டது. அவர் சுபாஷ் சந்திர போஸுடைய தமிழ்நாட்டோட பிரதிநிதி மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவுக்கே அவரை வந்து அவர், ஏன்னா காங்கிரஸோட பேரலல் வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான், அவருக்கு பேரலாக செய்யப்பட்டது இது. அது இல்லாமல் அவர் சொல்கிற மாதிரி 18,000 மக்கள் மட்டுமே மக்கள் தொகை கொண்டு அந்த சமுதாயத்தோட பிரதிநிதியாக இருந்தால் ஒரு எம்பி தொகுதியில் எம்பி ஆகிறார், எம்எல்ஏ தொகுதியில் அவர் பேசக்கூடாது, வாய் போட்டு சட்டம் போட்டாங்க. இப்போ நிறைய பேர் சவுக்கு சக்கரெல்லாம் பேசக்கூடாது, பிடிச்சா அடிச்சு பிடிச்சா அடியா முன்னு சொல்கிறார். அது மாதிரி அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதிரி அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் செய்து விட்டார். அதை விட்டுருங்க. கதை என்னங்க, மறுபடியும் அவர் இளம் வயது பிறப்பு. அவர் வந்து இன்னொரு மேட்டர் என்னென்னா, நிறைய ஒரு வெர்ஷன் இருக்கும் திருக்குறள்னாக்கா. அதுதான் முழுமை என்றால் என்ன செய்வான்னா, திருக்குறள் யாருமே அதை பார்க்க அதை வந்து அப்படி விட்டுற வேண்டியதானே. அன்னைக்கு பரிமேலழகர் அதுக்கு முந்தி யார் யார் எழுதினாங்களோ எழுதிட்டு கலைஞர்லேருந்து இன்னைக்கு வரலையும் திருக்குறளுக்கு பொழிப்புரை எழுதி கொண்டிருக்கிறார்கள் அவரவர் பார்வையில். அதுபோல் நமது ஏஆர் பெருமாளுடைய எழுத்தில் அரவிந்தராஜ் என்ன செய்கிறாருன்னா, அவருடைய பார்வையில் தேவர் திருமகனாரை பற்றி நல்ல நிகழ்வுகளை படமாக்க வேண்டிய விதத்தில் படமாக்கி, ஏன்னா அந்த குற்றப்பரம்பரை என்ற ஒரு மேலே கையெழுத்தெல்லாம் போடணுங்கிற மாதிரி செய்திருந்தார். அதுக்கெல்லாம் அவர் எப்படி போராடினார், வாதாடினார், வெற்றி பெற்றார். அப்புறம் அரிஜனங்களுக்கு அவர் எதிரானவர். அரிஜனங்கள் என்றால் இன்று இருக்கக்கூடிய பட்டியலின பிரிவு, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த பகுதியில் அவர்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணார். அந்த மக்கள் ஆலை பிரச வரக்கூடாது அப்படிங்கிறப்போ சுபாஷ் சந்திர போஸோட கைடன்ஸு இவரே பண்ணணும்னு செய்யும் பொழுது இவர் வந்துட்டதுக்கு அப்புறம் ஜாதி பின்புல பிச்சுரோன்னு பிச்சு அவர் எப்படி செய்தார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இதில் என்னாச்சுன்னா, ராதாரவி ஒரு வழக்கறிஞராக அவர் வழக்கமாக அதோடைய ஸ்டைலு. அடுத்து பாரதி ராஜா ஒரு ஜட்ஜி, எப்படியெல்லாம் பாரதி ராஜா தன்னுடைய பங்களிப்பு இதில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதாக சொன்னாங்க. அவர் ஒரு ஜட்ஜாக பணியாற்றிருக்கிறார். அடுத்தாப்புல இதில் யார் முக்கியம்னா, ஜேஎம் பஷீர் என்ற ஒரு இஸ்லாமிய நண்பர். பஷீர் என்றால் இஸ்லாமிய. அவர் வந்து தேவரை பற்றி தெரிஞ்சு நடை, உடை, பாவனை, அந்த வார்த்தைகள், வாழ்த்துக்கள் எல்லாமே எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தாப்புல ஆர்வி உதயகுமார் ஒரு அந்த இவருடைய அந்த பகுதியில் இறந்து போன இம்மானுவேல் சேகரனுடைய கொலை வழக்கு தொடர்பாக விசாரிக்கக்கூடிய ஜட்ஜாக செய்கிறார். ஓகே, இது என்னாச்சுன்னா, இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் இப்போ வெளியாகிருக்கு. சவுத் என்று சொல்லக்கூடிய எங்கள் அதை வந்து எப்போதுமே காமராஜரே போய் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர் சொல்லிவிட்டாங்க. நல்ல போய் காந்தி தான் ஆகப்படல, அதே மாதிரி அண்ணா தான் ஆகப்படல. அவர் ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து நம்ம வீரபாண்டி கட்டபொம்மன் மாதிரி, கப்பலோட்டிய தமிழன் மாதிரி, எல்லாரும் காந்தி எல்லாம் படம் வந்த மாதிரி அவருடைய உண்மை இதில் ஒரு பகுதியை அவருடைய பார்வையில், அவர் பார்வைகள் நிறைய இருக்கலாம், அழகாக கொடுத்துருக்காங்க. இது எந்த கான்ட்ராஸ்டோட கான்ட்ரவர்சியும் இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு தாமதம் இந்த படம் வந்தது. ஆனால் தாமதித்தாலும் இப்போ சனி ஞாயிறு ஆகி போச்சு. திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமையில பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் குடும்பத்தோடு போனால் ஒரு நல்ல விஷயம். அதை பார்த்து நல்ல நம்ம இது ஆதரவு கொடுத்தார். வீரபாண்டி கட்டபொம்மன் திருட்டு பையன் கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் சொல்லி நம்ம ஐயா தமிழ்வாணன் முதல்ல சொல்லிவிட்டாங்க. படம் ஜெயிச்சிருச்சு. அப்புறம் எல்லாமே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, சிலைகள் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது.